வணக்கம் friends, welcome to my channel. இன்று 25.4.2025 வெள்ளிக்கிழமை காலை 10 மணி வரை பூரட்டாதி நட்சத்திரம், அதன் பின்பு உத்திரட்டாதி நட்சத்திரம். ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, இன்று நீங்கள் நினைத்த காரியம் நல்லபடியாக நிறைவேறுவதால் நாள் முழுவதுமே மகிழ்ச்சியான சூழ்நிலையே இருக்கும். மேலும் இதுவரை உங்களை வெறுத்தவர்களே வழியே வந்து நட்பு பாராட்டும் சூழ்நிலையும் ஏற்படும். கடந்த சில நாட்களாக இருந்த பொருளாதார கஷ்டமும் விலகுவதால் இது ஒரு ஏற்றமான நாளாகவே இருக்கும். படிக்கும் வயதில் உள்ள மேசராசி மாணவர்களுக்கு அனைத்து நலனும் வந்து சேரும் நாளாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, கடந்த சில நாட்களாக இருந்த மனக்குழப்பத்திற்கு இன்று நல்ல தீர்வு கிடைப்பதோடு எதிர்காலம் குறித்து சில தன்னம்பிக்கையும் ஏற்படும் நாளாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, இன்று காலையில் தடைகளும் தாமதமுமே ஏற்படக்கூடும். நீங்கள் எந்த வேலையை தொட்டாலும் அதை முழுமையாக முடிக்க முடியாமல் தடை வருவதால் ஒருவித தயக்கம் இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் மதியத்திற்கு பிறகு இத்தகைய நிலைமை மாறுவதோடு நீங்கள் நினைத்தது நினைத்தபடி நடப்பதாக இருக்கும். எந்த முக்கியமான வேலைகள் செய்வதாக இருந்தாலும் மதியத்திற்கு பிறகு செய்வது சிறப்பாகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. கடகராசி. கடகராசி நண்பர்களே, தொட்டதெல்லாம் வெற்றிதான். இன்று எந்த காரியத்தை செய்தீர்கள் என்றாலும் மிகப்பெரிய லாபத்தை சந்திப்பீர்கள். பொருளாதாரத்திலும் மிகப்பெரிய ஏற்றத்தை சந்திப்பதால் இது ஒரு அதிர்ஷ்ட நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. சிம்மராசி. சிம்மராசி நண்பர்களே, இன்று வெற்றி திருமகள் வீடு தேடி வரும் நாளாகவே இருக்கும். கடந்த சில நாட்களாகவே தொழில் தடைகள் விலகுவதோடு எதிர்காலம் குறித்து தன்னம்பிக்கையும் ஏற்படும் நாளாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வயலட். கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, இன்று நினைத்தது நினைத்தபடி நடக்கும் நாள் என்றே சொல்லிவிடலாம். கடந்த சில நாட்களாக குடும்பத்தில் இருந்த சிறு சிறு பிரச்சனைகளும் விலகுவதோடு சமுதாயத்திலும் மதிக்கத்தக்க நபராக இருப்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, இன்று வேலைப்பளு சற்று அதிகமான நாளாகவே இருக்கும். முடிக்க வேண்டிய பணிகள் அதிகம் இருப்பதால் ஒருவித குழப்பமும் தவிப்பும் இருந்து கொண்டே இருக்கும். இருப்பினும் இன்று மதியத்திற்கு பிறகு உங்கள் விடாமுயற்சியால் வேலைகளை முடிப்பதோடு எதிர்காலம் குறித்து சில முக்கியமான திட்டங்களும் போடுவீர்கள். இன்று அதிக உழைப்பு போட்டு வெற்றி காண வேண்டிய நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, இன்று வீட்டிலும் சரி வெளி வட்டாரத்திலும் உங்களுக்கென்று தனி அந்தஸ்து இருக்கும் நாள். மேலும் சிறு தூர பிரயாணம் செய்து அதனால் பெருத்த ஆதாயம் பெறுவீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள்.
தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, உங்களுக்கென்று தனி மதிப்பு மரியாதை ஏற்படுவதோடு உங்கள் பேச்சுக்கு மற்றவர்கள் மதிப்பும் மரியாதையும் கொடுக்கும் நாளாக இருக்கும். மேலும் பல நாளாக திட்டம் போட்டு வைத்திருந்தீர்கள், அதை நிறைவேற்ற முடியாமல் தடைகள் இருந்தது. இன்று தடைகள் விலகுவதோடு பொருளாதாரத்திலும் நல்ல ஏற்றத்தை சந்திப்பீர்கள். இது ஒரு அதிர்ஷ்ட நாள் என்றே சொல்லிவிடலாம். உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் வயலட். மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, இன்று நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்றாக மாறக்கூடும். ஒருவித குழப்பமும் தயக்கமும் இருந்து கொண்டே இருப்பதால் எந்த வேலையும் செய்வதற்கு முன் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்வது நன்மை பெற்றுத்தரும். உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, இன்று தொட்டதெல்லாம் வெற்றிதான். நீங்கள் எந்த புது முயற்சி செய்தாலும் மிகப்பெரிய லாபம் ஏற்படும். குடும்பத்தாரும் உங்களை மதித்து கொண்டாடுவதால் இது ஒரு அதிர்ஷ்ட நாள் என்றே சொல்லிவிடலாம். உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. மீனராசி. மீனராசி நண்பர்களே, கடந்த சில நாட்களாக இருந்த ஒரு குழப்பத்திற்கு நல்ல தீர்வு கிடைப்பதோடு எதிர்காலம் குறித்து ஒரு தன்னம்பிக்கையும் ஏற்படும் நாளாக இருக்கும். மேலும் குடும்பத்துடன் சேர்ந்து சிறு தூர பிரயாணம் செல்லும் சந்தர்ப்பமும் ஏற்படும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. இன்று வெள்ளிக்கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் அம்பாள் வழிபாடு செய்வது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.